ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
Bus, நம்ம கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் போடாத காரணம் என்னென்னா, இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேனல் வந்து நல்லா தான் போயிட்டுருக்கேன், இருந்தாலும் நிறைய குறைபாடுகள் இருக்குல்ல. இதெல்லாம் கலர ஆரம்பித்தா பெரிய பெரிய பிரச்சனைகள் பூதாகரமாக கிளம்பும். இன்றைக்கும் இந்த வீடியோ போட வேணாம் தான் நினச்சேன். பட் தான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஆல்ரெடி நியூஸ் சேனல்லாம் வந்துருச்சு, பார்த்துருப்பீங்க. ஓலாவோடைய ஷோரூமை கர்நாடகாவில் ஒரு மெக்கானிக் வந்து எரிச்சிட்டார். வாடிக்கையாளர் கஸ்டமர் வாங்கியிருக்கார். வாங்கிட்டு டெய்லி கொண்டாந்து சர்வீஸ் விட்டாக்கா டே 1லேருந்து 20 நாள் வரைக்கும் பொறுத்து பொறுத்து டெய்லி போகிறது வருது அட்டன் பண்ணி கொடுக்குறாங்க, ஒர்க் ஆகுது, திருப்பி போட்டு திருப்பி வேறு வேறு ஃபால்ட் வருது. இது மாதிரி நொந்து நூலாக போய் கடைசியில் இவர் ஃபயர் ஆவார்னு பார்த்தாக்க ஷோரூமை ஃபயர் ஆக்கிட்டாரு. ஓலா வண்டி வாங்கினவங்க தான் ஃபயர் ஆவாங்க. கடைசியில் இவர் என்ன பண்ணாரு, ஷோரூமே ஃபயர் ஆக்கிட்டாரு. உண்மையிலே சிரிக்கக்கூடிய விஷயம் இல்லை இது, நான் நக்கலுக்கெல்லாம் சொல்லலை, ஒரு உண்மையிலே வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். இது மாதிரி ஒவ்வொரு நிறுவனமாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்டே போனால் என்ன ஆகுறது? இதுக்காக வந்து இவ்வளோ பாடுபட்டோம், நம்ம கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லலாம், தவறை திருத்திக்கலாம். மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் புரியணும், என்னடா இது பேர் கெட்ட பேராக எனக்கு இது கொஞ்சம் கேர் எடுப்போம். அப்படியே இன்னும் வர வர படு மோசமாக தான் இருக்குது. மார்க்கெட்டிங் பீப்புளெலாம் உள்ளே கொண்டாந்து டெக்னீஷியன் ஆக்கி விட்டால் என்ன ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். சரி, அங்கே வெளியே ஃப்ரண்ட் ஆஃபீஸில் இருக்கவங்க பார்த்தோன்னா வந்து ஆல்மோஸ்ட்டு மார்க்கெட்டிங் பர்சனாக தான் இருப்பாங்க. உள்ள டெக்னீஷியன் கூட பார்த்தா ஒன்றுமே நாலேஜ் இல்லாமல் இருக்காங்க. அப்போது என்ன தான் உங்கள் ஃபேக்ட்ரியில் வச்சு அவங்களாம் நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறீங்க? டீலர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆகட்டும், இல்லை சூப்பர் ஸ்டாக்கிஸ்க்கு ஆகட்டும். அப்போ என்ன புரிதல் அவங்களுக்கு நீங்கள் இதனால் நீங்கள் ஏற்படுத்துனீங்க? ஏன் இந்த அட்டன் பண்ண ஃபால்ட்டு திருப்பி திருப்பி ஏன் வருது? சரி, புது புது ஃபால்ட்டு ஏன் வருது? இதுதான் வந்து மிகப்பெரிய மைனஸே இங்கே. இந்த புரிதல் இல்லாததுனால தான் இன்றைக்கி வந்து ஈவியோடைய மொத்த இண்டஸ்ட்ரியே கேள்விக்குறியாக இருக்குது. இது மாதிரி பிரச்சனைகள்லாம் கார்லாம் ஏன் வரமாட்டேங்குது? இவ்வளோ லட்சக்கணக்கான கார் விற்றுருக்காங்களே, இதெல்லாம் பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லையே. டூ வீலரில் மட்டும்தான் அந்த பிரச்சனை, வெடிக்கிறது, எரியறது, புகை வர்றது, சார்ஜர் போடுறது, ஏதாவது. இப்போ இதெல்லாம் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். நம்ம வந்து அந்த ஸ்க்ரீன் தானே எல்லாமே, டச் ஸ்க்ரீன் தானே. அதெல்லாம் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது ஹேங் ஆகி உட்காந்துக்குச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு கீ ஒன்றும் கிடையாது. இப்போ தான் கீ கொடுத்து வச்சுருக்கானுங்க. இதுதான் பெரிய ப்ராப்ளமே. நீ என்ன தான் ப்ரைஸை ட்ராப் பண்ணி என்ன தான் பண்ணி ஆஃபர் கிஃபர்னு போட்டு கூ கூன்னு கூனா கூட மக்கள் மனசில் ஓலானாவே மக்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய ஒரு பயம்தான், கேள்விக்குறி தான். மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. எப்போ தான் நீங்கள் வீழ்ச்சிக்கு போகிறீங்க, இனிமேல்ட்டு ஒன்றும் வேலைக்கே ஆகாது. இது வந்து பேன் இண்டியா ப்ராப்ளமாக க்ரியேட் ஆகிடுச்சு, எல்லா பக்கமும் தெரிஞ்சு போச்சு. கர்நாடகாவில் நேற்று நடந்த விஷயம்.
ஏன் இன்னும் மக்கள் புரிஞ்சிக்கவே இல்லை? இப்போ நான்லாம் சொல்கிறேன்னாக்கா ஏதோ 1-2 வெஹிக்கிள் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். முன்ன மாதிரி அதிகமான வீடியோ போகிறதே கிடையாது, பைக்கை பற்றி போகிறதே கிடையாது. இன்றைக்கும் வந்து சஸ்டைனபிளாக இருக்கிறாங்க. ஒரு 2-3 நிறுவனம் இருக்காங்க, அது உங்களுக்கே தெரியும், அவங்க தான் லீடர்ஸ். அந்த மாதிரி லீடர்ஸ் மட்டும் கொடுத்தா போகிறோம். ஏன்னா மக்களோட உயிர் சம்மந்தப்பட்டது, பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது. 1.5 லட்சம் 1.25 லட்சம் கொடுத்து வாங்குறான் ஒவ்வொருத்தன் வண்டியை. எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆவான். இதுதான் பிரச்சனையாங்க. சரி, கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாகிரதையாக இருங்க. திருப்பி திருப்பியும் போயிட்டு அந்த தவறை பண்ணாதீங்க. ஓலா நிறுவனத்தில் போய் போய் விழாதீங்க. மற்ற எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும், நான் ஒரு வேளை ப்ரொமோட் பண்ண வெஹிக்கிளாக இருந்தால் கூட நான் சொன்னேன்றதுக்காக கிடையாது. நீங்கள் யோசித்து ஒன்றுக்கு நாள் தான் யோசித்து முடிவெடுங்க. ஃபேமிலியோட கூப்பிட்டு போய் ஓட்டி பாருங்கள். அவங்க கொடுக்குற வாரண்டி பீரியட்லாம் கரெக்டாக பேப்பரில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. லீகலாக நாளைக்கு போனோன்னாக்க கொஞ்சம் இவர் பொறுத்து இருக்கலாம். ஏன்னா கேஸ் போட்டால், ஏன்னா நிறைய கேஸ் போட்டாச்சு பஸ், எக்கச்சக்க கேஸ் போட்டாங்க நிறைய பேர் மேலே. இன்னும் கோயம்புத்தூர் சேர்ந்த நிறுவனம் மேலாம் எக்கச்சக்கமான கேஸ் இருக்குது. அவங்க பதிலுக்கு என்ன பண்ணுறாங்க, த்ரெட்டன் பண்ணுறாங்க. வாடிக்கையாளரை கூப்பிட்டு த்ரெட்டன் பண்ணுறாங்க. என்ன பண்ண முடியும் உங்களால்? வாக்குறுதி சொன்ன வாக்குறுதி 7 வருஷம் பேட்டரியோட வாரண்டி, அதில் ஏதாவது ஒரு செல் போனால் கூட அதை பிக் பண்ணி நாங்கள் மாற்றி கொடுப்போம். இப்படிலாம் வந்து ஒரு காலத்தில் வந்து என் வாயால சொல்ல வச்சாங்க. அதுக்கு பரிகாரம் தான் இவ்வளோ நாள் நான் லீவ் போடுறது, ஓட விலகுறது காரணமே அதான், வீடியோ போடாத காரணமே அதான். இன்றைக்கி அந்த வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி வந்து பேட்ரி நீங்கள் வாரண்டி இருக்கும்போது போய் கேட்டால் கூட 30,000 கொடு, 40,000 கொடு, நீ இவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டிருக்க, அட்லீஸ்ட் நீ 25,000 30,000 பே பண்ணால் மட்டும்தான் பேட்டரி ஒரு தேய்மான பொருள், டயர் மாதிரி இது தேயும் அப்படின்லாம் இப்போ சொல்கிறீங்களே, அப்போ ஏன் சொல்லலை? ஒரு பேட்டரி மேலே தூக்கி தன்னுடைய மேனுஃபேக்சரிங் குறைபாடு இருக்குன்னு தெரிஞ்சு அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, எலக்ட்ரிசிட்டி போர்டு மேலே, இபி மேலே, கரண்ட்டு மேலே வந்து பழிய போட்டுருது. நாங்கள் கரெக்டாக தான் கொடுப்போம், இந்தந்த ஸ்பெசிஃபிகேஷன் இந்தந்த வோல்டேஜ் வந்தால் தான் இது கரெக்டாக ஒர்க் பண்ணுன்றது அது அது அந்த அந்த லா, அதுக்கான விதி. ஸோ அப்படி எங்கே எப்படி கரெக்டாக இருக்கும்? ஒவ்வொருத்தனும் கூப்பிட்டு நான் ஸ்டாட்டிக் ஸ்டெபிலைசராக போட முடியும், இல்லை சர்வோ ஸ்டெபிலைசராக போட முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். 220 230 230 மெயின்டைன் பண்ணக்கூடிய ஸ்டெபிலைசர் ஒவ்வொருத்தரும் வாங்கி போடணும்னாக்கா அது ஒரு அடிஷ்னல் காசு தானே. அதுவே கிட்டத்தட்ட சர்வோ ஸ்டெபிலைசராக போனால் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 5 kVயே போடணும். அதுவே கிட்டத்தட்ட பார்த்தா 9,000 8,000 9,000 10,000. அப்போது வண்டி விலை ஒரு பக்கம் இருக்குது, இது இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய அடிஷ்னலாக ஒரு டிவைஸ் சொல்கிறீங்க, அந்த டிவைஸோட விலை 8,000 கொடுத்து வாங்கணுன்றீங்க. இந்த வண்டியும் வாங்கிட்டு அடிஷ்னலாக நான் கொடுக்கக்கூடிய அந்த சார்ஜர் 8,000 கொடுத்து நீ வாங்கினா மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய அந்த 60,000 கிலோமீட்டரோ இல்லை நான் சொன்ன 7 வருஷம் 5 வருஷம் வாரண்டியோ இதெல்லாம் கவர் ஆகும். அப்படியே கவர் ஆனால் கூட, அப்படியே அதில் பிரச்சனை வந்தால் கூட அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியாது, இபி தான் பிரச்சனை, இது மேனுஃபேக்சரிங் ஃபால்ட் இல்லை, இப்படிலாம் சொல்லி எஸ்கேப் ஆகி இப்போது மாட்டிக்கிட்டு வெக்கத்தக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க கோயம்புத்தூர் சேர்ந்த ஒரு நிறுவனம், உங்களுக்கே தெரியும் யாருன்னு. ஸோ அது மட்டும் இல்லை, வண்டியை உளுத்து போச்சு. வண்டி வந்து அப்போ இருந்த அந்த அந்த ரஃப் அண்ட் டஃப்பாக பல பலன்னு இருந்ததெல்லாம் இப்போ வந்து ஃபைபர்லாம் அப்படியே அப்படியே உளுத்து போச்சு.
எப்படி வந்து இப்போ ஒரு காலத்தில் உதாரணம் சொல்லணும்னா, வேணாம், அது பிராண்ட் வேணாம் வேணாம், அது மனசு எல்லோரும் சங்கடப்படுவாங்க. என்ன அது மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குன்னு சொல்ல வரேன். ஒன்று ரெண்டா இல்லை, எல்லாரும் ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் கேட்டகரி பூரா அப்படி தான். அதை தான் அப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்டகரியாக மாற்றிட்டாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதுக்கான ஹூடு, அதுக்கான மற்ற விஷயங்கள், ஃபைபர் மெட்டீரியல்ஸு எல்லாம் வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. போட்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போட்டு மேனுஃபேக்சர் பண்ணிட்டாங்க. இல்லை எங்கே சேனல் இம்போர்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கான சின்ன யூனிக் மட்டும் ஒரு மச்சம் வச்சுக்கிற மாதிரி மட்டும் அந்த எனக்கான தனி அடையாளம் பாரு, ரைட்டில் மச்சம் இருக்கா, எனக்கு பாரு லெஃப்ட்டில் மச்சம் இருக்குது, இவருக்கு பாருங்க உடம்பெல்லாம் மச்சமாக இருக்குது. உடம்பெல்லாம் மச்சம் இல்லைடா, அது குரங்கம்மாடா டே, ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, இப்போ வீச்சுக்க மாட்டேங்களேடா டே. மேனுஃபேக்சர்னா சொல்கிறது நம்ம கஷ்டமாக இருக்குது பாஸு. ரொம்ப கவனமாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன் நான். திருப்பி திருப்பி நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் கேட்டகரியில் வந்தவங்க கிட்ட போய் வாங்கக்கூடாது. அவங்க திருப்பி திருப்பி அதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்தால் கூட சொல்கிறேன் நான், சரியா? ஏதோ ஒரு சில பேர் அமைதியாக இருக்காங்க. சவுத் சைடில் நான் பழனி சேர்ந்தவங்களாம் ரொம்ப அமைதியாக இருந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி தலை தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டடி தான் அவங்களுக்கு தெரியும். பட்டு இவ்வளோ கேப்பு அவங்களும் விட்டுருக்க வேணாம். ஓப்பனாக சொன்னால் கௌரா, அதாவது இவ்வளோ கேப் விட்டுருக்க வேணாம். அவங்க ஏன் வந்து மீடியாலும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ தான் எப்போது நீங்கள் லான்ச் பண்ணீங்க, எப்போது லான்ச் பண்ண வெஹிக்கிள் இன்னும் நீங்கள் இப்போ தான் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு உள்ள வெஹிக்கிள் உங்களுக்கு அப்ரூவ் ஆகி இப்போ தான் கிடச்சிருக்கான்னு தெரில, மாஸ் ப்ரொடக்ஷனாக இப்போ தான் வரீங்களான்னு தெரியல. நல்ல வண்டியும் கூட அது. என்ன இப்போ அந்த பழைய அந்த கௌரா வண்டியிலும் இப்போ உள்ள வண்டிக்கும் இப்போ எனக்கு கூட பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. அது மட்டும் இல்லை, கால் வைக்கிற இடம் இப்படி கொக்கு மருந்து உட்காந்துருக்கணும் நம்ம. ஏன்னா அடியில் ப்ரெஸ்மேட்டிக் செல் வந்து கால் வைக்கிற இடத்த தூக்கி தான் கொடுக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். இப்போ ஓலாது பார்த்துருப்பீங்க, அப்படி இருக்கும் உள்ளே விடுற மாதிரி சீட்டு தூக்கிட்டு ஒரு லைட்டாக ஒரு சி டைப்பில் ஒரு ஏறோ மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து அந்த எலிப்ஸ் மாதிரி கரெக்டாக உள்ள போகிற மாதிரி இருக்கும். ஏதாவது பிளான் பண்ணுற மாதிரி வித்தியாசம் பிளான் பண்ணிருக்கலாம். அதுக்கெல்லாம் பயங்கரமாக செலவாகும் அப்படின்ட்டு விட்டு கடியில் எப்போதும் அந்த காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி காலுக்கு கீழே அப்படியே வச்சு வச்சு விட்டாங்க. அது தூக்கலாக இருக்குது. இதெல்லாம் எப்போது இதெல்லாம் சரி செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் விட்டு திருப்பி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எப்போது உங்கள் குறைகளெல்லாம் சரி பண்ணிட்டு வரதுக்குள்ளே சீப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எல்லாம் பெட்ரோல் வண்டிக்கு மாறிடுவான். அதுக்கப்புறம் சீந்து கூட மாட்டான் எலக்ட்ரிக். இப்போ யாரும் சீந்ததே கிடையாது. ஏதோ 1-2 பிராண்ட் நல்லபடியாக போயிட்டு இருக்கிறதுனால போயிட்டுருக்கு. அதுலேயும் ஒரு சில குறைகள்லாம் இருக்குது. நான் வாங்கின வண்டியிலையும் குறைகள் இல்லாமல் இருக்குது, சின்ன சின்ன குறை தான், அது பெருசாக ஒன்றும் இல்லை. அவங்களுமே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். இதே மாதிரி அவங்க பண்ணாங்கன்னாக்கா நிச்சயமாக அடையாளப்படுத்தணும், வேறு வழி கிடையாது. தப்பாக அவங்க நீங்கள் தப்பான வாக்குறுதி கொடுத்து மக்கள்கிட்ட என் வாயிலேருந்து தப்பான ஒரு விஷயத்த நான் அன்றைக்கி தப்புன்னு தெரியாமல் நான் சொல்லிவிட்டு காசை வாங்கினோ வாங்காமலையோ தப்புன்னு தெரியாமலே நீங்கள் கொடுக்குற வாக்குறுதி நம்பி என் வாயால் சொன்னதுன்னு சொல்லிவிட்டு நான் மாட்டிக்கிட்டேன்ல. அதனால் வந்து இப்போ எல்லோரும் என் நம்பி இப்போ என் மேலே உள்ள அந்த நம்பிக்கை போயிடுச்சுல்ல. ஸோ அதுதான் இப்போ வருத்தமாக இருக்குது. அதனால தான் ஈ விடலை இப்போ போடுறதே கிடையாது. மனசாட்சி குறு குறு குருன்னு இருக்குது. போய் கேமராவோட உட்காந்தாவே இது வேணாம் விட்டுரு, நல்லா இருந்தால் மட்டும் சொல்லி விடுவோம், ஏதாவது குறை இருந்தால் மட்டும் சொல்லி விடுவோம், புது வண்டி எதுவும் சொல்ல வேணாம்.
முடிஞ்ச வரைக்கும் இனிமேட்டு நல்ல விஷயங்களை பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பனிஷ்மெண்ட் எனக்கு போதும். இத்தனை மாதமாக நான் e-wheelerல போடாததுக்கான பனிஷ்மெண்ட்டு அதுக்கு எனக்கு நானே கொடுத்துட்ட தண்டனை. ஸோ அதனால் வந்து அதுக்கான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் எனக்கு கடவுள் மேலேருந்து மன்னிப்பார். இப்போவும் ஒரு சில விதிவிலக்கு இருக்குது. என்ன பண்ணுறது, கஷ்டமாக தான் இருக்குது. கஷ்டத்தோடு தான் ஒவ்வொரு நாளும் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். e wheeler கஷ்டப்பட்டு வளர்த்த சேனல் இன்றைக்கி வந்து திருப்பியும் தூசி தட்டு எழுப்பியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ரெகுலராக வீடியோஸ் போஸ்ட் பண்ண பார்க்குறேன். கவனமாக இருங்க, பி கேர்ஃபுல். உங்கள் பணம், உங்கள் உழைப்பு, உங்களுடைய மாதம் மாதம் கட்டக்கூடிய இஎம்ஐ, இன்சூரன்ஸு எல்லாம் இருக்குல்ல, பார்த்து கவனமாக பொறுப்பாக செயல்படுங்க. நானும் என்னோடய பொறுப்பை உணர்ந்து கேர்ஃபுல்லாக வீடியோஸ் வந்து போடுறேன், நகர்த்துறேன். பார்க்கலாம் பாஸ். சி பை arunai Sundar. Right.